Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாஜக தேர்தலை முன்னிட்டு இந்த ed அரசியலை விரைவுபடுத்துது அப்படிங்கிறத பாஜக எதிர்ப்பாளர்கள், குறிப்பா திமுக போன்றவர்கள் முன்னிறுத்துறாங்க. குறிப்பா யாரெல்லாம் தேர்தல் நேரத்துல முக்கிய அமைச்சர்களோ அவங்களை எல்லாம் நம்ம எப்படியாவது இடியில முடைக்கிறணும் ஆஹ் அப்படிங்கிற அந்த வேகத்துல அவங்க செயல்படுறாங்கிறாங்க. அந்த விதத்தில் இப்ப டாஸ்மார்க் ஆயிரம் கோடி ஊழல், இது ஏற்கனவே டாஸ்மார்க் விவகாரத்தை எடுத்துட்டாங்க. இப்ப இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல ரொம்ப விரிவா இறங்கி பெரிய லெவல்ல திமுகவினுடைய தலைமை வரையும் போய் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாஜக இறங்குதுங்கிறாங்க. இது லீகலா எப்படி போகும், பொலிட்டிக்கலா எப்படி போகும், இதை எப்படி மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இடியை பொறுத்தவரை ed வந்து ஒரு கூலிப்படை தான். ஆஹ் அதற்கு எதுவாகத்தான் அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ed வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எடுத்த கேசுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து ஆளுங்கட்சி மேலதான் இருக்கிறது, ஆளுங்கட்சி சார்ந்த அரசியல்வாதிகள் மேலதான் இருக்கிறது. அதுல வந்து ஒரு கேஸ்லயே ஏதோ தான் கன்விக்ஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இன்னும் கன்விக்ஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கேஸும் வரவில்லை, சார்ஜ் ஷீட்டும் இல்லை என்ற ஒரு நிலையில் தான் இருக்கிறது. செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு நமக்கு அனைவருக்கும் தெரியும். அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளால ஒரு வருஷம் வச்சிருந்தாங்க. அதன் பிறகு வந்து இல்ல இல்ல இவர் வந்து இன்டர்ஃபியர் பண்ணிடுவாரு இன்டர்ஃபியர் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துல ஒரு ம- மண்ணும் பண்ணல. அதன் பிறகு வந்து மறுபடியும் இப்போ போய்கொண்டே தானே இருக்கிறது. வருஷம் எவ்வளவு ஆகுது கேஸ்? ஒரு வருஷம் அவர் வந்து ஏற்கனவே தண்டனை அனுபவிச்சிட்டாரு. அதற்கு வந்து இன்னும் வந்து ம, ஒண்ணு யா- யார் பதில் சொல்றதுங்க இந்த டைமுக்குள்ள யார் பதில் சொல்றது? இது ஒரு பக்கம். அடுத்ததாக ஊழல் நடந்திருக்க டாஸ்மாக்னு பாத்தீங்கன்னா ஊழல் டெஃபினட்டாக நடந்திருக்கிறது, எல்லா இடத்துலயும் நடந்திருக்கிறது. இப்ப பத்து ரூபா வாங்குறதுல இருந்து ஆரம்பிச்சு பியர் பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபா அடிஷனல் இருந்து வாங்குறதுல அஹ், ஆரம்பிச்சு ஆஹ், அந்த வேஸ்ட் பாட்டில் கலெக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு அஹ், ம், என்னது பார் நடத்துல இருந்து ஆரம்பிச்சு டிஸ்டிலரியில இருந்து நம்பர் டூ சரக்கு போறது வந்து எல்லா இடத்துலயும் ஊழல் இருக்கத்தான் செய்யுது, யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது எப்படிங்க ஒரு ed கேஸ் ஆகும்? எனி மணி லாண்டரிங் ஆங்கிள் எங்க இருந்து வருதுன்னு எனக்கு புரியல. மணி லாண்டரிங் ஆங்கிள் இல்லாத ஒரு கேஸ்ல வந்து இவனுங்க ஏன் உள்ள வர்றாங்கன்னு கேள்வி இருக்கிறது. அது வந்து வேற ஒன்றும் கிடையாது, பிஜேபியினுடைய கூலிப்படையாளங்களால மட்டும் தான் வர்றாங்க, வேற ஒரு ஒரு கணக்கும் அதுல கிடையாது. என்னை பொறுத்த அளவுல வந்து ரெண்டு பார்டர் ஸ்டேட்ஸ் இருக்கு. அந்த ரெண்டு பார்டர் ஸ்டேட்ஸ்ல வந்து பெரிய அளவுல வந்து லிக்கர் விநியோகம் வந்து அஹ், மது விநியோகம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டுமே வந்து பேன் பண்ண ஸ்டேட்ஸ், ஒன்னு பீகார், ஒன்னு குஜராத். இந்த ரெண்டு ஸ்டேட்ஸ்லயும் யாருக்கு வேணாலும் இப்ப குஜ இப்ப அகமதாபாத்ல போய் இறங்குங்க, அஹ் இறங்கிட்டு வந்து உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பிராண்ட் சரக்கு வேணும்னா நீங்க வந்து அங்க சொன்னா போதும், உங்களுக்கு அந்த சரக்கு வந்து ரூம்க்கே வந்துடும்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அஹ், ஒரு பேரலல் நெட்வொர்க் வந்து நீங்க நடந்து கொண்டிருக்கிறது, பிளாக் மார்க்கெட் நடந்து கொண்டிருக்கிறது குஜராத்ல. அப்ப அங்கதான் மணி லாண்டரிங், பார்டர் ஸ்டேட்ஸ் தான் நீங்க வந்து மணி லாண்டரிங் பார்க்கணும். ஆனா குஜராத்ல இது மட்டும் ஆல் ஆல்கஹால சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ் கூட ed வந்து இன்னும் இது வரை இன்வால்வ் ஆகவில்லை.
ம்.
பீகார்ல பாத்தீங்கன்னா ஒரு பேரலல் எக்கானமி வந்து நேபாள் சைட்ல வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுலயும் யாரும் இன்வால்வ் பண்ணவில்லை. அதாவது அங்க இருக்கிற அஹ், இப்போ மதுக்கடைகளினுடைய எண்ணம்னு பாத்தீங்கன்னா, நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா, அஹ், நிதிஷ்குமார் வந்து இந்த பேன் அறிவித்த பிறகு அங்க ஏறத்தாழ ஒரு ம, மொத்தமா அது ஏறத்தாழ ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முந்நூறு கிலோமீட்டர் இருக்கிற பார்டர்ல வந்து ஏதோ ஒரு அஹ், மொத்தமா ஒரு ஆயிரம் கடை இருந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து பத்தாயிரம் கடை இருக்கு.
நானே போயிருக்கேன். அப்ப அந்த அளவுக்கு வந்து அ அங்க அதிகமாக செ- அந்த ம- மது விநியோகம் வந்து அதிகரித்திருக்கிறது. இந்த மணி மது தான் பீகாருக்குள்ளால வருகிறது. இங்கதான் மணி லாண்டரிங் வருகிறது. அது என்ற ஒரு ஒரு பார்டரை தாண்டி வந்து இங்க இருக்கிற நம்மளுடைய காசை எடுத்துன்னு போயிட்டு, அதாவது இந்தியன் ருபீஸ்ல நீங்க வாங்கிட்டு அதை வந்து நேபாள் ருப்பியாக கன்வெர்ட் பண்றார்கள். இல்லையா அதை அப்படியே யூஸ் பண்ணிருக்காங்க. நேபாளில் வந்து இந்தியன் ருபீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நேபாளில் சார்ந்த ப பல நபர்கள் வந்து இங்க இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இதே வந்து பாகிஸ்தான் எவ்வளவு சிறப்பாக வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணலாம், பாக்கி இருக்கின்ற எவ்வளவு நாடுகளும் யூஸ் பண்ணலாம். ed இதுல எல்லாம் தலையிடாதுங்க. ed இங்கே காணுங்க, சீன்லயே இல்லை. அப்போ ஒரு சாதாரண கரப்ஷன் இருக்கின்ற இடத்தில் வந்து ed வந்து ஒரு பெரிய ஆபீஸ் செட் பண்ணி அந்த ஆபீஸ்ல வந்து ஒரு பத்து நபர்களை போட்டு அந்த நபர்கள் வந்து அன்றாட ஏறத்தாழ ரெய்ட் நடத்தி ரெய்ட் நடத்தி ரெய்ட் நடத்தி அதிலிருந்து ஏதோ விவரங்கள் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நிச்சயமாக ஏதோ ஒரு லீட் இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏனென்றால் இப்போ மதுவை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு எக்ஸ்பர்டீஸ், ed க்கு ஒரு எக்ஸ்பர்டீஸ் வந்திருக்குது.
ம்
இதுக்கும் மணி லாண்டரிக்கும் சம்மந்தமே கிடையாது. டெல்லியில வந்து ஆப்பை முடக்கின மாதிரி, ஜார்க்கண்ட்ல வந்து ஜார்க்கண்ட் முக்தி முக்தி மோர்ச்சா முடக்கின மாதிரி, கவிதாவை அரெஸ்ட் பண்ணி பிஆர்எஸ் முடக்கின மாதிரி தான் இங்க வந்து திமுகவை முடக்கிறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்கார்கள்.
எஸ்
அது அந்த பிளான் வந்து இப்போ முன்னே போய் கொண்டிருக்கிறதாகத்தான் பார்க்க வேண்டும்.
ம் இல்ல, அது இப்ப தமிழ்நாட்டுல சாத்தியமா? நான் ஏற்கனவே ஷிண்டேவை உருவாக்குற முயற்சி மகாராஷ்டிரால கடைசியில வெற்றி பெற்றுட்டாங்க. அது மக்கள்கிட்ட நல்ல பேர் இல்லை, உண்மையான சிவசேனா இவர் கிடையாது, உத்தவ் தாக்கரே தான். இல்ல, எல்லாம் வந்தாலும் கடைசியில பார்த்தீங்கன்னா தேர்தல்லையே முதல்ல குறுக்கு வழியில வந்தாங்க, சபாநாயகர் சார்பா இருந்தாங்க, கடைசி வரையும் அந்த டெஸ்ட் வைக்கவே இல்லை, தேர்வு வைக்கவே இல்லை, அப்படியே சமாளிச்சுட்டே இருந்தாங்க.
ஆமா
கடைசியில போய் பார்த்தீங்களா எலெக்ஷன் ரீதியாவே வந்துட்டோம், ஷிண்டே தான் உண்மையான த சிவசேனான்னு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா
அங்க முகுல் ராயை வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க, எங்க அஸ்ஸாம் போன்ற இடத்துல வந்துட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டிலேயே அதே மாதிரி முயற்சிகள் தொடர்ச்சியா நடக்குது, இது ஒரு புதிது இல்லை.
ஆமா.
இதுல அவர்களால் மற்ற மாநிலங்கள் மாதிரி வெற்றி பெற முடியுமான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல அப்படி முடியாதுங்க. தமிழ்நாட்டுல வந்து இப்ப வந்து திமுக இருந்து யாராச்சும் போனாங்கன்னா அதிமுக போவாங்க, அதிமுக இருந்து போனா வந்து திமுக வருவாங்க. அதை தாண்டி ஒரு கட்சி பார்க்க மாட்டாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து பிஜேபியில எதுக்கு போய் சேர்ந்தாங்கன்னா அதிமுகல வந்து அவருக்கு ஒருமை யாருமே மதிக்கவில்லை. அதே நேரத்தில் அவர் வந்து திமுக வரணும்னு விரும்பல. அது திருநெல்வேலியில வந்து மறுபடியும் திமுக வந்து எல்லாம் ஆஹ் அரசியல் செய்ய முடியாது திருநெல்வேலியில. அது அதான் பிரச்சனையா இருக்குது. அஞ்சாறு தலைவர்கள் வந்து அதே அதே இடத்துல மைதீன் கான்ல இருந்து ஆரம்பிச்சு கொண்டு ஆஹ் எவ்வளவோ தலைவர்கள் வந்து அந்த திருநெல்வேலியிலே இருக்கிறாங்க, அந்த டவுன்லயே இருக்கிறாங்க. அப்ப ஆவுடைய பெண் இவரு ஆஹ் அப்புறம் முன்னாள் இருந்தார் இல்லையா, அவர் இப்போ இறந்து போயிட்டாரு காந்தி, ஆஹ் இவரு ஆஹ் இவரு ஆஹ் என்னது கருப்சாமி பாண்டியன், ஆஹ் கருப்சாமி பாண்டியன் பூங்கொடி, ஆஹ் இது மாதிரி ஒரு நாலஞ்சு தலைவர்கள் அமைச்சராக அப்பாவு இவர்கள் எல்லாமே அங்கேயே இருக்கிறாங்க.
ம் ஆ கருப்புசாமி, ஆமா ஆமா ஆ திருநெல்வேலி திருநெல்வேலி ஆ ம்
அப்ப திமுக குழல் வந்து நீங்க வந்து அரசியல் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு வந்து திமுக வந்து ஸ்டாச்சுரேட்டரா இருக்கு திருநெல்வேலியை பொறுத்தவரை. அதனால வந்து வேற வழி இல்லாம வந்து அவர் வந்து பாஜக செல்கிறார். ஆஹ் பாஜக இன்னைக்குதான் அவருக்கு வந்து ஒரு மவுஸ் வந்திருக்குமே தவிர, அப்ப பாருங்களேன், அதாவது ஒரு நயினார் நாகேந்திரன் வந்து டிபேட் பண்ண வேண்டிய அளவுக்கு வந்து பாஜக போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்ப வேற யாருமே முக்கியஸ்தர் யாருமே வந்து ஒரு கட்சியிலிருந்து வந்து சேரவில்லை என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்போ திமுகவை உடைத்துக் கொண்டு ஒரு ஏக்நாத் ஷிண்டே வந்து திமுக உருவாக்க முடியாது.
ம்
ஒரு ஒரு துரைமுருகன் வந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே மாற முடியாது. ஒண்ணு வயதாயிடுத்து, இன்னொன்னு வந்து அப்கோர்ஸ் அவர் வந்து திமுக விட்டெல்லாம் போக மாட்டாங்க. அது அது மாதிரி ஒரு பொன்முடி ஆனாலும் சரி, நீங்க பாருங்க, இப்ப அதிருப்தி அமைச்சர்கள் பார்த்தா கூட, இல்லை என்றால் வெளியேற்றப்பட்டவர்கள் பார்த்தா கூட, அவர்கள் யாருமே வந்து ஒரு மனோ தங்கராஜ் இருந்தாரு, அவரு பிஜேபி பக்கம் போவார் அவரு. அப்ப இந்த மாதிரி நபர்கள் கூட அவர்கள் வந்து பாஜக பக்கம் போக மாட்டார்கள். ஒன்னா வந்து ஆஃப் ஆயிருவாங்க, கம்ப்ளீட்டா வந்து ஆஃப் ஆகி ஐயோ நமக்கு இந்த வேலையை வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கிடுவார்கள். இல்லை என்றால் நிச்சயமாக கொஞ்சம் ஆக்டிவா இருப்பாங்க, திமுகலயே இருப்பாங்க. சரி நமக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு வரும், மனோ தங்கராஜ் அந்த மாதிரி தானே ஒரு வாய்ப்பு வரும்னு நினைத்துக் கொண்டு அங்கேயே இருப்பார்கள். மூணாவது ஆப்ஷனாக அதிமுகவுக்கு செல்வார்கள். இதுதான் ஒரு வழியா இருக்கிறது. அப்ப அந்த ஏக்நாத் ஷிண்டே ஆப்ஷன் இங்க இல்லாதனால திமுக ஒரு ஊழல் கட்சி, அதை கொண்டு வர்றதுக்கு வந்து என்ன கட்டமைப்பு பண்றாங்க பாத்தீங்கன்னா, இதுல கூட ஊழலுங்க, இந்த பியர் பாட்டில கூட ஊழலுங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த ப்ரெடிகேட் கேஸ் எங்க இருந்து வருது? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வருது. அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருக்கின்ற ஒரு கேஸ், அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல யார் ஆட்சியில் இருந்தா? அதிமுக ஆட்சியில் இருந்தது. அப்ப அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஏன் அதிமுக மேல ஒரு ரெய்டும் கிடையாது? ஒரு அமைச்சர் மேலேயோ முன்னாள் அமைச்சர் மேலேயோ இல்லை என்றால் மாவட்ட செயலாளர் மேலேயோ ஒருத்த மேலேயோ ரெய்டு கிடையாதுன்னு பார்க்கும்போது நமக்கு தெரியுது முழுக்க முழுக்க அரசியல், திமுக வந்து பிராக்கெட் பண்ண பாக்குறாங்க என்ற விஷயம் தெரிகிறது. டாஸ்மாக்ல ஊழல் இருக்கிறது உண்மைங்க. ஆனால் அதற்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நியாயம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக அப்படி ஒரு நியாயம் என்பது இவர்கள்ட்ட ஏற்ப எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் ed என்பது ஒரு ஏவல் துறையாக amithshaவினுடைய கீழில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ed என்பது ஆக்சுவலா வந்து பினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இருக்கின்ற ஒரு மினிஸ்ட்ரி தான். பட் அப்படி டிபார்ட்மெண்ட் தான். அந்த டிபார்ட்மெண்ட் வந்து இன்னைக்கு amithsha நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை நிலை.
அந்த ஆயிரம் கோடிங்கிற நம்பர் வந்து விசாரணைக்கு முன்பே அப்படி ஒரு இதை வந்து சொல்லிட்டாங்க. பாஜக தலைவர்கள்லாம் பிரஸ் மீட்லயே ஆயிரம் கோடிங்கிறாங்க, அது எப்படி விசாரணைக்கு முன்பே சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கோர்ட்லலாம் அது கடந்த நேரத்துல பேசப்பட்டது. இப்பயும் அதே இதை வச்சுதான் இது பண்றாங்க. எப்படி முக்கிய அமைச்சர்களை குறி வைக்கிறாங்க, உதயநிதி நண்பரை குறி வைக்கிறாங்க, அவங்கெல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ச்சியா வலதுசாரிகள் பாஜகவினர் விவாதங்களை வச்சுக்கிட்டே வராங்க.
இல்ல, ஆயிரம் கோடிங்கிறது ஒரு ஜுஜுபி காசுங்க. என்னங்க இது மூக்குப்பொடி காசை போயிட்டு எங்க ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் கோடி எங்க, ஆயிரம் கோடி எங்க? இதெல்லாம் மக்கள் நம்பவே மாட்டாங்க. ஆயிரம் கோடின்னு சொன்னாலே மக்கள் மக்கள் சிரிக்கிற ஒரு இடத்துல தான் இருக்காங்க. அச்சச்சி அதுக்கெல்லாம் இவ்வளவு சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் திமுக எல்லாம் பண்ணாதுங்க அப்படின்ட்டுருவாங்க. அடுத்தது வந்து இந்த ரித்தீஷனுடைய கேஸ் ஆனாலும் சரி, இதுவர்கள்லாம் சரி, rathish வந்து இன்னைக்கு வந்து I think Australia ஆஸ்திரியால இருக்காருன்னு நினைக்கிறேன். பட் அவருக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுங்க. நீங்க அவரெல்லாம் தொடவே முடியாது. அவருக்கு இப்ப முன்னாடியே இந்த பயணம் ஃபிக்ஸ் பண்ண பயணம், அதனால வந்து அவர் சென்றார். ஆஹ் அவருக்கு ஒரு பிரதர் இருக்காரு, ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் லிங்கேஜ் என்பது எல்லா இடத்துலயும் எல்லாத்துக்கும் இருக்குங்க. இப்ப எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் இருக்கும். அது வந்து நம்மளுடைய அந்த ஒரு முறை இருக்கு இல்லையா? ஒன்னும் ஒரு ஜாதி லிங்கேஜ் இருக்கோ, இல்லை என்றால் ஐபிஎஸ் மூலியமான ஒரு லிங்கேஜ் இருக்கோ, இல்லை என்றால் அரசியல் மூலியமான ஒரு லிங்கேஜ் இருக்கும். இந்த லிங்கேஜ்ல வந்து இந்த பெரியவர்கள் வந்து தாராளமாக மாட்டார் மாட்டார்கள். இது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இந்த கெஜ்ரிவால் எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டதுல வந்து நியாயமே கிடையாது. டெல்லி ஹைகோர்ட் ஆனதுனால அவர்கள் வந்து உள்ள போட்டாங்களே தவிர, நிச்சயமாக சென்னை ஹைகோர்ட் மாதிரி இருந்த இருக்கின்ற இடங்கள்ல வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவர்கள் எல்லாம் பிடிச்சி போடுறதுக்கெல்லாம் யாரும் வந்து இசைவு தெரிவிக்க மாட்டாங்க. இம்மீடியட்டாக வெளியே வந்துருவார்கள். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அவர்கள் அனைவரையும் வந்து விடுவித்து விடுவார்கள். அப்ப இது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய ஒரு this will not end in a positive thing for the B J P ஒன்னு. ரெண்டாவதாக திமுக பயப்படுறதுனாலதான் திமுக வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் மட்டும் போய் நிக்குது. அதாவது இன்னும் பத்து மாசத்துல வந்து தேர்தல் அறிவிக்கப்படும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்ப பத்து மாசம் வந்து இழுக்க இழுத்தடிச்சா போறோம், தாராளமாக ஒரு பிரச்சனை நடக்காது என்று இருக்கிறது. அப்ப பத்து மாசம் என்பது ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைமுங்க. இதுக்குள்ளால ed ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ டாஸ்மாக் போயிட்டு அது வந்து கம்ப்ளீட்டா இந்த இந்த சேல்ஸ் ரெக்கார்டெல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து வர வேண்டும் என்றால் என்டையர் ed வந்து அதுல போட்டா கூட அது வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறம் நீங்க வந்து மணி ட்ரையல் கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு என்ன மணி மணி லாண்டரிங்ல தான் நீங்க வர முடியும். அப்ப மணி லாண்டரிங்ல வந்து நீங்க வந்து மணி ட்ரையல் தான் உங்களால செய்ய முடியாது. அதை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்றது அது பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். இதுவரை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ம். ஆனா ஆனால் வந்து தொடர்ச்சியா அந்த முயற்சி நடக்குதே. செந்தில் பாலாஜி, பொன்முடி, ஏவா வேலு, துரைமுருகன், ஏதாவது ஒரு இதுல திமுக அமைச்சர்கள் இவர்களை சிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஈடியினுடைய வேலை வந்து தமிழ்நாட்டுல கொஞ்சம் வேகப்படுத்துற மாதிரி தெரியுது.
நிச்சயமா அப்படித்தானுங்க இருக்கும். இது இது அரசியல் இல்ல. ed என்பது ஒரு அரசியல் கட்சி.
ம்.
அதாவது பிஜேபி என்ற அரசியல் கட்சிக்கு நிகரான ஒரு கட்சியா இருக்கிறது.
ம்.
It's a party party to this entire dispute. அதாவது திமுக எதிரான ஒரு நிறுவனமா இருக்கிறது. அது நிச்சயமாக பிரீஃபே அதானுங்க. அதை வச்சுதானே அடுத்த ஒரு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஜாப்ல இருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்கள் வந்து அவர்கள் செய்ய வேண்டும். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க சும்மா வீட்டுல உட்கார முடியும்? ed தலைவர்களுக்கு என்னென்ன வேலைகள் வந்து கொடுத்திருக்கிறார்கள் பிஜேபி.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்கட்சிகளை முடக்க வேண்டும் என்ற அந்த கருத்தோடு செயல்படுகின்ற ஒரு ஆர்கனைசேஷன். அதுவும் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா ஆனஸ்ட் எல்லாம் கிடையாது. எத்தனை பேர் வந்து அரெஸ்ட் பண்ண, இப்ப கேரளால போன வாரம் கூட ஒரு ed ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ண பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஏதோ சர்வசாதாரண ஏதோ ஒரு கோடியோ ஒன்றரை கோடியோ ஏதோ லஞ்சம் கேட்டிருக்காருங்க. கே கேரளால எல்லாம் அந்த மாதிரி லஞ்சம் கேட்டாலும் அவன் டென்ஷன் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவானுங்க.
ம்.
கேரளா அந்த ரேட் எல்லாம் கிடையாது. கேரளால ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த ரேஞ்சில தான் இருக்குமே தவிர அதுக்கு தாண்டி எல்லாம் நீங்க வந்து லஞ்சமே கேட்க முடியாது. அப்ப அதனால வந்து அந்த ஆளை வந்து ட்ராப் பண்றாங்க.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுல ட்ராப் பண்ணியிருக்காங்க, வட இந்தியாவில ட்ராப் பண்ணியிருக்காங்க, இங்க ட்ராப் பண்றாங்க. இப்ப ed என்பது வந்து நீங்க வந்து ஒரு மணி மேக்கிங் இன்ஸ்டிடியூஷனாக மாறி இருக்கிறது. அப்ப ed உங்களுக்கு போஸ்டிங் வேணும்னாலும் இப்ப காசு கொடுத்து தான் போஸ்டிங் வாங்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து இப்ப ed ஒரு கேஷ் கவ் ஆனதுனால உங்க மேல வந்து யார் மேல வேணாலும் இப்ப ரெய்ட் பண்ணலாம்ல, வானளாவிய அதிகாரம் இருக்கிறது. அப்ப நாளைக்கு இந்த செல்வந்தர்களுடைய லிஸ்ட் எடுத்துட்டு, எப்பா நான் ஒரு போனை போட்டு, எப்பா நாளைக்கு உங்ககிட்ட ரைடு வர்றான்னு சொன்னா, ஐயோ சாமி சாமி வராதீங்க வராதீங்க நான் ஒரு பத்து லட்சம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா இவங்க வந்து கவனம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஏறத்தாழ ஒரு கேவலமான ஒரு ஆர்கனைசேஷனாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். குஜராத்தையும் பீகாரையும் கவனிக்காமல், அதாவது முக்கியமாக மணி லாண்டரிங் இருக்கின்ற ரூட்ஸை வந்து பார்க்காமல் தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டு இந்த சில்மிஷத்தை செய்யறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் ம்
இது வந்து ஏன்னா என்னை பொறுத்தளவு இது சிபிஐ கேஸ் தான் மேக்சிமம்.
ம்
மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு இதுல வந்து செயல்பட வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா அது ஒரு C B I case. Definitely it is not a case for E D. There is no money laundering இந்த ஒரு கேஸ்ல. அதாவது இடியில இருந்து காசை பண்ணிட்டு ஒருத்தருக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரசியல்வாதிக்கே போகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு ஃபேஸ்ல வந்து நிச்சயமாக மணி லாண்டரிங் கிடையாது. இது வந்து ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்காகத்தான் இருக்கிறது. இங்க வந்து சிபிஐக்கு தான் வேலை என்று நான் கருதுகிறேன், வேற யாருக்கும் வேலை கிடையாது. இப்படி பார்த்து விட்டால் ஒரு ஒரு மாநிலத்தில் நீங்க நீங்க வந்து ஆல்கஹால் பிசினஸே நடத்த முடியாது. அது அங்கதான் இது போய்கொண்டிருக்குதுன்னு நான் கருதுகிறேன். அப்ப நாம stalin வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ப்ராமிஸ் பண்ண அந்த ப்ரொஹிபிஷன் இருக்கு இல்லையா, அது ஏறத்தாழ வரக்கூடிய அந்த நிலை தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம். இல்ல, அது எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா, stalin, கலைஞர் யார் சொன்னாலும் அது வந்து நடைமுறையில சாத்தியமான்னு எனக்கு தெரியல. இது திமுக அதிமுக பிரச்சனையா நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு அது நடைமுறையில சாத்தியமா? உலகத்துல எங்கேயுமே இல்லாத போது தமிழ்நாட்டுல மட்டும் மது விலக்குன்னு ஒண்ணு எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? அது எனக்கு தெரியல, நடைமுறையில அது சாத்தியமான்னு தெரியல.
இல்ல இல்ல அது சாத்தியமே கிடையாது, சாத்தியமே கிடையாதுங்க.
சும்மா அரசியல்வாதிகள் சொல்ற மாதிரி இருக்கு. ஆ ஆ
சாத்தியம் இல்லைன்னா காய்ச்சி குடிப்பாங்க. அந்த காய்ச்சி குடிக்கிறதுல அவன் சா சாக ஆரம்பிப்பான்.
ஆமா.
ஆஹ் தாராளமா பண்ணிடலாங்க. தண்ணி, ஈஸ்ட், சுகர் இது மூணு போதும். ஆஹ் நீங்க வந்து தாராளமா வந்து நீங்க ஆல்கஹால் வந்து உற்பத்தி செய்திடலாம், வீட்லயே வந்து உற்பத்தி செய்திடலாம்.
ம்
இவ்வளவுதான் மேக்சிமம். ஆஹ் குஜராத் என்ன ப்ரொஹிபிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருக்கிறது இருந்து இருக்கிறது தானே. அங்க வந்து பாலும் தேனா தேனுமாகத்தானே ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம்
என்ன பிராண்ட் வேணாலும் எங்க வேணாலும் கிடைக்கக்கூடிய ஒரு வசதி வந்து இன்னைக்கு வந்து குஜராத்தில் இருக்கிறது. கம்ப்ளீட் நம்பர் டூ கம்ப்ளீட்லி இது அது வந்து தேச நலனுக்கு எதிரான ஒரு விஷயம். அது வந்து தேசத்து நலனுக்கு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அது சாதாரணமா இப்ப எவனோ ஒருத்தன் காசு பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எங்கிருந்து வருதுன்னு கூட வருதுன்னு கூட தெரியல, எங்க இந்த காசு போகுதுன்னு தெரியல. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்ற ஒரு மாநிலத்துல கூட இவங்க பார்க்க மாட்டாங்கன்னா, அது ஏன்னா modi ஷானுடைய மாநிலம், அதனால பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்க வந்து இருக்கணும் எல்லாம் பிடிச்சி ஜெயில போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம் எனக்கு புரிய மாட்டேங்குது. இவர்களுடைய வேலையை இவர்கள் ஏன் செய்ய மாட்டேங்கிறான்றதும் எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது அரசாங்கம் வந்து சம்பளம் தருது, அது யாருடைய வரிப்பணம்? என்னுடைய வரிப்பணம், உங்களுடைய வரிப்பணம். அந்த வரிப்பணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் ஏதோ பிஜேபியினுடைய காசுல வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு டிராமா காமிச்சு கொண்டு இங்க வந்து உட்கார்ந்து விட்டுருக்கான். அதான் இதனுடைய ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷனா இருக்க முடியும்.
கண்டிப்பா இந்த ed இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? உண்மையில் இவர்கள் மணி லாண்டரிங்கை தடுப்பதா அல்லது எதிர்க்கட்சிகளை முடக்குவதா? இதில் யார் பக்கம் உண்மை இருக்கிறது, யதார்த்தம் இருக்கிறது, சட்டப்படி எப்படி அணுகியிருக்க வேண்டும், எப்படி அணுகிறார்கள், இது அரசியல் ரீதியாக எப்படியெல்லாம் செல்லும் என்பது குறித்து உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவம் மற்றும் உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வன்ஸ்லேருந்து இந்த நேஷனல் பாலிடிக்ஸ்லேருந்து நம்ம ஹைப்பர் லோக்கல் பாலிடிக்ஸ் வரையும் எப்படி அணுகணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.